அப்பாடா, காலையிலிருந்து கத்தி கத்தி என் தொண்டையே வத்தி போச்சு. நீங்களும் உங்க வீட்ல ஒரு நடமாடும் அலாரம் மாதிரி தான் ஃபீல் பண்றீங்களா? அப்போ சத்தம் போட்டு பிபியை ஏத்திக்காம இதோ உங்களுக்காக நிஜமாவே வேலை செய்யற 5 சூப்பர் பேரண்டிங் ஐடியாஸ்.
போர் அடிக்கிற எந்த வேலையையும் ஒரு ஜாலியான விளையாட்டா மாத்திடுங்க. உதாரணத்துக்கு, இந்த ஒரு பாட்டை முடியறதுக்குள்ள நீ ரெடி ஆயிடுவியா? பார்க்கலாமா ஒரு போட்டி? இப்படி கேட்டு பாருங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சேலஞ்ச் கொடுத்தா ரொம்ப இஷ்டம்.
முதல்ல இத முடி, அப்புறம்தான் அது. இந்த ஒரு சின்ன டெக்னிக். முதல்ல இந்த ஒரு பக்கத்தை எழுதிடு, அப்புறமா போய் விளையாடு. என்னடா இது ரொம்ப பழைய ஐடியான்னு பாக்குறீங்களா? ஆனா இன்னைக்கும் இது ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யும். முதல்ல அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க, அப்புறமா நம்ம வழிக்கு கொண்டு வாங்க. உதாரணத்துக்கு, ஆமா செல்லம், விளையாடுறது ரொம்ப ஜாலியா இருக்குன்னு எனக்கு புரியுது. சரி, இப்போ சாப்பிடுற நேரம். இந்த ஒக்க விஷயத்த நீங்க செஞ்சாலே போதும், 90% அடம் பிடிக்கிறதும் அழுகையும் நின்றுடும்.
கொஞ்சம் நீங்களும் குழந்தையா மாறிடுங்க. விதவிதமா குரலை மாத்தி கிண்டல் பண்ணுங்க. வேணும்னா ஒரு ரோபோட் மாதிரி கூட பேசலாம். ட்ரிங் ட்ரிங், பல் விளக்க வேண்டும். பசங்களை சிரிக்க வச்சிட்டீங்கன்னா போதும், நீங்க சொல்றத தட்டவே மாட்டாங்க.
சேர்ந்து செய்யலாம். உன் ரூம சுத்தம் பண்ணுன்னு அதிகாரமா சொல்றதுக்கு பதிலா, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்துல இத முடிச்சிடலான்னு சொல்லி பாருங்க. நீங்க கூட போய் நின்னாலே போதும், முடியாதுங்கிற பேச்சுக்கே அங்க இடம் இருக்காது.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், உங்க சத்தத்தை கத்துறதுக்கு வீணாக்காம அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை சேர்ந்து பாடுறதுக்கு வச்சுக்கோங்க. உங்க தொண்டையே உங்களுக்கு thanks சொல்லும்.